Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான sweet recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ஒரு கப்பு ரவை இருந்தாவே போதும், இந்த ஸ்வீட் வந்து ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரவை வந்து எடுத்து வச்சிருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை நீங்க எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜார்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்து வச்சிருக்கேங்க. இது ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து நான் தூள் பண்ணி தான் வச்சிருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் ஆகிறதுக்காக நம்ம இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக உப்பு சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துட்டு எவ்வளோ வந்து உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம இப்போ ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். ரொம்பவும் அரையாது, ஒரு எயிட்டி பர்சன்ட்டுக்கு தாங்க வந்து ரவை அரைஞ்சி வரும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் வந்து சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு குழிக்கரண்டு அளவுக்கு ரீஃபண்ட் ஆயிலோ அப்படி இல்லைன்னா வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கணுங்க. அப்பதான் வந்து மாவு நல்லா வந்து சாஃப்ட் ஆயிட்டு வரும். இப்போ வந்து நான் நெய் வந்து நல்லா சூடுபடுத்தி எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. கைகளால நீங்க ஸ்பூனால பிசைஞ்சு விட்டுக்குங்க. நம்ம சூடுபடுத்தி இதுல சேர்த்துருக்கிறதுனால கை வந்து பொத்து போயிடும். இது போல நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு தண்ணி சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நீங்க பிசைஞ்சு விட்டுக்கினீங்களான்னா கொஞ்சம் வந்து ஹார்டா இருக்கும். கொஞ்சம் இழக்கமா வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த ரவை வந்து தண்ணி வந்து நல்லாவே உறிஞ்சிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமா வந்து தண்ணி சேர்த்துடாதீங்க. தண்ணி தெளிச்சு தெளிச்சு தண்ணி சேர்த்துக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இதுக்கு மேல வந்து கொஞ்சமா வந்து நெய் சேர்த்துக்கலாம். மேல் மாவு வந்து காஞ்சி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வந்து ரெஸ்ட்ல விட்டுடலாங்க. அதுக்குள்ளார ஒரு சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். சுகர் சிரப்பு ரெடி பண்றதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். எந்த கப்பால ரவை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆயிட்டு வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, சுகர் சிரப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அந்த ஒரு கம்பி பதம் வந்து எடுக்க தெரியலன்னா இது போல வந்து பபிள்ஸ் விட்டு வருங்க, நல்லாவே கொதிச்சு வரும். இந்த நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்க இதை கொதிக்க விட்டுக்கினாலே போதும். ரொம்ப வந்து ஒரு கம்பி பதம் வந்துடக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்க மாவு வந்து பொரிச்சு இதுல வந்து சேர்க்கறதுனால கொஞ்சம் இலக்கமா வந்து சுகர் சிரப்பு இருந்தாதான் வந்து அதை அப்சர்வ் பண்ணுங்க. அதனால வந்து நம்ம ரெண்டு கம்பி பந்த அளவுக்கெல்லாம் போகக்கூடாது. இது அளவுக்கு வந்து கொதிச்சு வந்தாவே போதும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். மூடி போட்டு அப்படியே எடுத்து வச்சிருங்க. நல்லா சூடாயிட்டே இருக்கட்டும். ஒருவேளை வந்து உங்களுக்கு இந்த சுகர் சிரப்பு வந்து கெட்டியான தன்மை வர மாதிரி இருக்குதுன்னா நீங்க வந்து கொஞ்சமா லெமனை கூட பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்ப சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதுக்குள்ளார வந்து மாவு நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. இப்ப நம்ம அதை பிசைஞ்சு எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லாவே சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு பாருங்க. இப்ப கொஞ்சமா வந்து நம்ம கிச்சன் டேப்ல மைதா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிட்டு இதை வந்து தின்ன வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தின்ன வந்து திரட்டி எடுத்துக்கணும். அப்பதான் வந்து மொத்தமா இல்லாம நல்லா ஃப்ரை ஆயிட்டு வர்றதுக்கு நல்லா கிறிஸ்பியா உள்ள வந்து ஜூஸியா வந்து இருக்கும். திரட்டி எடுத்துக்கிட்டு ஒரு சின்னதா ஒரு மூடி வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. மூடி அப்படி இல்லைன்னா இது மாதிரி டம்ளர் வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க.
இது போல நீங்க சுத்திரியும் வந்து கட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப இந்த மாவு வந்து எக்ஸஸா இருக்கிற மாவுங்கெல்லாம் வந்து எடுத்துடுங்க. எடுத்துட்ட பிறகு நம்ம இன்னொரு ரவுண்டு கூட இது போல நம்ம ரவுண்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மாவு வந்து வேஸ்ட் ஆயிட்டு வராது. பாருங்க, சூப்பராகவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இந்த எக்ஸஸா இருக்கிற மாவு வந்து அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். அதை ஷேப் பண்ணிட்டு திரும்பவும் வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து எல்லா ரவுண்டு மேலேயும் நம்ம கொஞ்சமா வந்து மைதா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்பதான் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டி வராம நமக்கு ஈஸியா வந்து நமக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். பாருங்க, இது போல வந்து மாவை தூவி விட்டுக்கிட்டு இது போல நீங்க மிடில் வந்து குத்தி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து பபிள்ஸ் மாதிரி வராம அப்படியே வந்து நல்லா நமக்கு கிறிஸ்பியான ஜூஸியான ஸ்நாக்ஸ் வந்து கிடைக்கும். மாதிரி ஸ்போக்ஸ் வச்சு குத்தி விட்டுக்குங்க. எல்லா பீஸுகளையும் இது மாதிரி குத்தி விட்டுக்கிங்கன்னா ஈஸியா இருக்கும். மாவு மேல இப்ப தாராளமா வந்து நம்ம கொஞ்சமா நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இது போல அப்ளை பண்ணும் போது நல்லா வந்து கிறிஸ்பியா இருக்கும். எல்லா மாவு மேலேயும் நெய் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மடிச்சு விட்டுக்கலாம். மாவு நல்லா வந்து இது போல பிரிச்சு எடுத்துட்டு பாருங்க, இது போல நீங்க அழுத்தி விட்டுக்குங்க. மேலும் கீழுமா வந்து மாவு வந்து ஒரே ஷேப்ல இல்லாம தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து ஒரு ஷேப்பான நமக்கு கிறிஸ்பி வந்து கிடைக்கும். எல்லா மாவுகளையும் நம்ம அது போல நம்ம செய்து வச்சுக்கலாம். பாருங்க, எல்லா பீஸுகளையும் நம்ம அதே போல நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். திரும்பவும் வந்து கொஞ்சமா வந்து நம்ம மைதா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. எல்லா மாவு மேலேயும் இது போல நீங்க மைதா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மாவு வந்து அப்ளை பண்ணியாச்சு. திரும்பவும் வந்து நம்ம கொஞ்சமா வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மாவையும் வந்து இது போல வந்து நம்ம மடிச்சு விட்டுக்கலாம். மேலும் கீழுமா வந்து மடிச்சு விட்டுக்குங்க. மடிச்சு விட்டுட்டு இது போல நீங்க பிரஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து ஒரு ஷேப்பா நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து கிடைக்கும். ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வந்து நீங்க பண்ணாம இது போல முக்கோணமா நீங்க செய்து பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நல்லாவே லுக்கா இருக்குங்க. மேலும் கீழுமா வந்து நீங்க இது போல அழுத்தி விட்டுக்குங்க. நல்லா அழுத்தி விடும் போதுதான் நல்லா வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டி வரும். இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இது போல நம்ம எல்லா மாவுகளையும் நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். இது போல ஷேப்ல இப்ப வந்து இது பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். ஆயில் வந்து மிதமான தீயில தாங்க இருக்கணும். இப்ப ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஒவ்வொரு பீஸுகளா அதை நம்ம சேர்த்துக்கலாம். தனித்தனியா வந்து சேர்த்துக்குங்க. கிட்ட கிட்ட வந்து சேர்த்துடாதீங்க, ஒன்னோடு ஒண்ணு ஒட்டி வரும். சேர்க்கும் போது சிம்மில் வச்சுக்குங்க. பாருங்க, ஒவ்வொரு பீஸுகளும் வந்து மேலே எலும்பி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டா ஜென்டலா வந்து நீங்க திருப்பி விட்டுக்குங்க. இது போல எல்லா பீஸுகளும் நீங்க திருப்பி விட்டுக்குங்க. மிதமான சூட்லயே வந்து இருக்கட்டும். பாருங்க, நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்திருக்குன்ட்டு. இப்ப நம்ம எடுத்துக்கிட்டேங்க. இப்ப வந்து நம்ம சர்க்கரை பாகு செய்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து லைட்டா வந்து நீங்க சூடுபடுத்திக்கிங்க. நம்ம இந்த மாவு திரட்டி நல்லா வந்து பிரஸ் பண்ற வரைக்கும் இது வந்து சூடா இருக்காது. பாருங்க, நல்லா வந்து ஹீட் பண்ணிட்டு பின்னாடி நம்ம பொரிச்சு வச்சிருக்க ஸ்நாக்ஸை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இன்னொரு பேட்ச் வந்து போட்டு எடுக்க வரைக்கும் இதுல வந்து நல்லாவே வந்து ஊறி வரட்டுங்க. இது போல நல்லா வந்து ரெண்டு பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இடையிடையே ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு இது மேல திருப்பி விட்டுக்குங்க.
எல்லாம் நம்ம செய்த பிறகு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, சுகர் சிரப்பில் நம்ம நல்லாவே ஊற வச்சுட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் ரொம்பவே அருமையான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப லேயர் லேயராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஜூஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.